விஜயோட அரசியல் வாழ்க்கையை மொத்தமா காலி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சபதம் போட்டிருக்கிறாரு ஒரு இயக்குனர்.
இதுதான் பஞ்சு. பனையூரிலிருந்து பாஞ்சது ஒரு சிங்கம், வேங்கை வயல் பேசி வெடித்தது ஒரு சிங்கம். எவராவது ரெண்டாவது மீட்டிங்ல யாராவது இப்படி பேசுவாங்களா?
இதுதான் இந்த வீடியோடைய டாபிக். அதாவது சன் டிவியில விவாதக்களம் நடத்துறப்ப இந்த அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பேசுனது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக்ல இன்னைக்கு அந்த டிபேட் நடத்தினாங்க. அதுல விஜய்க்கு ஆதரவா பேசுறதுக்காக இயக்குனர் பிரவீன் காந்தி வந்திருந்தார். ஆனா அவருக்கு விஜய் ஆதரவாளர் அப்படின்னா எந்த டேக்லைனும் இல்லை, இயக்குனர் அப்படின்னே போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும் பொழுது இந்த பிரவீன்காந்த் அப்பப்ப சேனல்ல கூப்பிடுவாங்க. அவர் வந்து சம்மந்தமே இல்லாம பேசுவாரு. இந்த இயக்குனர் சினிமாவில் வந்து ஒர்க் ஆகாம அதுக்கப்புறம் அரசியல்ல ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப காலம் முயன்றுட்டு வர்ற ஒரு டைரக்டர்ல இவரும் ஒருத்தர். எப்போதுமே இவர் டிபேட்டுக்கு வந்தாருன்னா நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒண்ணு பேசுவாரு. கண்டிப்பா ஒரு பஞ்சு டைலாக் பேசுவாரு, ரொம்ப சத்தம் போட்டு ஒரு மாதிரி ஹைப்பரா பேசுவாரு. அந்த மாதிரி எடுத்த எடுப்புலயே ஆரம்பிச்சவர் பத்திரிகையாளர் மில்டனை வா போ நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையில ஆரம்பிச்சாரு.
சவுண்ட் கொடுக்காத. வேங்க வயல் வேங்க வயல்
வா போன்லாம் பேசக்கூடாது மிஸ்டர் பிரவீன் காந்தி.
வேங்க வேங்க என் வயசு என் வயசுக்கு நீ சின்ன பையன், சொல்றது கேளு.
வா போன்னு பேசுனா சபையில வா போன்னு யாரும் பேசக்கூடாது. அடே,
ஆனா சுயமரியாதை இருக்கிற எந்த மனிதனுக்கும் ஒரு கோபம் வரும்ல, அப்படிதான் மில்டன் வந்து வா போ அப்படிலாம் பேசக்கூடாது, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லி அவரு கொஞ்சம் குரலை உயர்த்த உடனே என்னோட வயசு கூட கிடையாது உனக்கு, நான் அப்படிதான் கூப்பிடுவேன் அப்படின்னு மறுபடி எகிர்னாரு இந்த பிரவீன் காந்தி. இந்த பிரவீன் காந்தியுடைய இயல்பே என்ன அப்படின்னா, எந்த இடத்துலையும் தன்னை மிகப்பெரிய அறிவாளியை காட்டிக்கிறது, தான் மிகப்பெரிய இயக்குனர், இந்த சினிமா உலகத்திலேருந்து வந்துட்டா பெரிய அறிவாளிங்கிற நினைப்பு எப்போதுமே அவருக்கு இருக்கும். அந்த நினைப்புடைய அடுத்தவங்களை டீல் பண்றது இந்த பிரவீன் காந்திக்கு எப்பொழுதுமே ஒரு வழக்கமான ஒண்ணுதான். நானும் சினிமா துறையை சேர்ந்தவன் அப்படின்னாலும் கூட சினிமா துறையில இருக்கிறது ஒருத்தருக்கு அறிவோட வெளிப்பாடு அப்படின்னு நினைக்கிறது, அவங்க அறிவாளியே தான் இருக்கணுங்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிறதுக்கான சரியான உதாரணம் தான் இந்த பிரவீன் காந்தி. நிகழ்ச்சியில அவர் பேசின பேச்சை கேட்டவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இவருடைய அந்த விவாத களத்துல மில்டன் வெர்சஸ் பிரவீன் காந்தி அப்படிங்கிற டாபிக்ல கட் பண்ணி போட்டிருக்காங்க சன் டிவில. அதுல பொதுமக்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியும். ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, டே தொப்பி போட்டிருக்கிறவன் சரியான ஜோக்கர் போல அப்படின்னு ஒரு பொதுமக்கள் எழுதியிருக்கிறாரு. பாவம் பிரவீன் வந்து சோத்துக்காக பேசுறான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. டே பிரவீன் காந்தி, நீங்க ஆட்சிக்கு வந்த பொழப்பு சிரிச்சிரும்டா, முதல்ல பனையூரை விட்டு வர சொல்லி மக்களை சந்திக்க சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த கமெண்ட்ல பாத்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்திருக்கிறாங்க. இந்த பிரவீன் காந்தி மாதிரியான ஆட்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதை விட விஜய் யாரையுமே அனுப்பாம பேசாம வீட்டிலேயே இருந்துக்கிறது ரொம்ப சால சிறந்ததா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய்க்குன்னு கண்டிப்பா அவங்க ரசிகர்கள்ட்ட ஒரு பெரிய மரியாதை இருக்குது. விஜய்க்கு கண்டிப்பா படம் பார்க்கிற ரசிகர்களுடைய குடும்பங்கள்ல விஜய் வந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன எண்ணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஓட்டா மாறுமா மாறாதாங்கிறதுலாம் அடுத்த பிரச்சனை. ஒருவேளை விஜய் வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பிரவீன் காந்தி மாதிரியான ஆட்கள் வந்து பேசும்பொழுது ஐயோ சினிமால இருக்கிற எல்லாருமே பைத்தியமா இருப்பாங்க போல இருக்குன்னு நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் பேசுறாரு, வேங்கைவயல் பிரச்சனையை வந்து நீங்க எப்படி டீல் பண்ணீங்க, உங்களுக்காகத்தானே பேசினாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புதுசா ஒரு விளக்கத்தை சொன்னாரு. வேங்கை வயல் பிரச்சனையை பத்தி பேசுறது விசிகாவுக்காகவும் இல்ல தலித்து மக்களுக்காகவும் இல்ல, அங்க ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது. அந்த அநியாயத்துக்கு எதிரான ஒரு குரலா தான் எல்லாருமே பதிவு பண்ணாங்க. அங்க இருக்கிற தலித்து மக்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையில இதை சுருக்க பார்த்தாருன்னா பிரவீன் காந்தி எவ்வளவு மோசமான ஒரு நபரா இருப்பாரு. இவர் வந்து காமெடி பண்றாருன்னு ஒரு பக்கம் இவர் நம்ம ரொம்ப எளிதாகவும் எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி ரொம்ப ஒரு அயோக்கியமான ரொம்ப ஆபத்தான கருத்தையும் அதுல அவர் சொன்னது. அது மட்டும் இல்லாம எப்போதுமே அவர் வந்தாவே ஒரு பஞ்சு டைலாக் பேசுவார்ல, அந்த மாதிரி எடுத்த எடுப்புலயே விஜயை பத்தி ஒரு பஞ்சு டைலாக். இவரு பனையூர்ல இருந்து வந்த பனையூர்ல இருந்து பாய்ந்து வந்த சிங்கம், வேங்கை வயலிருந்து வெடிச்சு வந்த சிங்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பஞ்சு டைலாக் சொல்லி இந்த டிபேட்டை கலகலப்பா வச்சிருந்தாரு. பிரவீன் காந்தி வந்து விஜய்க்கு பெரிய கதை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இவர் ரஜினி விஜய்க்கெல்லாம் கதை பண்ணி அவங்கெல்லாம் கிட்ட சேர்க்காததுனால இந்த மாதிரி கொஞ்சம் மண்டை கலங்கி இந்த டிபேட்டுக்கெல்லாம் வந்து பஞ்சு டைலாக் சொல்லி அது மூலமா மறுபடியும் ஏதாவது பட வாய்ப்பு கிடைக்குமான்னு அவர் ட்ரை பண்றாரா என்னங்கிறது தெரியல. ஆனா விஜய்க்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விஜய் இந்த மாதிரியான ஆட்களை அவர் சார்பா பேசுறத அனுமதிச்சுட்டே இருந்தாருன்னா விஜய் மேல இருக்கிற அந்த மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. பொதுவா இந்த மாதிரியான டிபேட் எல்லாம் யாராவது ஒரு காமெடி பேச இந்த ஷோ நடத்துறவங்களே கொண்டு வர்றாங்க. அந்த ஷோவை கலகலப்பா வச்சுக்கிறதுக்காகவா இல்ல நிறைய பேரை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆட்களை கூப்பிடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரியான ஆட்களை அனுமதிக்கிறது மூலமா டிபேட்டை பார்த்து அரசியலை கத்துக்கலாம், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு டிபேட்டை பார்க்கவே கூடாது, இது அவ்வளவு ஒர்த்து இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இது போய் சேர்ந்துருதுங்கிறதுனால இந்த மாதிரியான டிபேட் நடத்துற டிவிக்கள் அதையே கொஞ்சம் யோசனை பண்ணிங்க. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாதவங்கள கீழே வந்து கல்வியாளர்னு போட்டுக்கிறது, அடுத்த நாள் வந்து ஒரு மருத்துவர்னு போட்டுக்கிறது, அதுக்கு அடுத்த நாள் இயக்குனர், ஒரு ரஜினி ஆதரவாளர், விஜய் சப்போர்ட்டர், இப்படிலாம் பலவிதமான டேக் லைன்ல ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சு காமெடி பண்ணி உங்களுடைய ஷோவோடைய ரேட்டிங் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த வேலையும் செய்யாதீங்க. அதனால நீங்க ஒரு சரியான ஒரு பார்வையாளரை இழக்க கூடுங்கிறதையும் நான் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். ஸோ இந்த டாபிக்கோட டைட்டில் படியே விஜயோட அரசியல் வாழ்க்கையை நான் கண்டிப்பா முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சபதம் போட்டு தான் வந்திருப்பார் போல இருக்கு இந்த இயக்குனர் பிரவீன் காந்தி. அதனால இவர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் தளபதி அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.